எப்போதுமே சிரிக்க வைத்த பப்பு இந்த படத்தில் என்னை சிந்திக்க வைத்தான். பெரிய வாழ்த்துக்கள் ராஜு, பப்பு, இசை அரக்கன் நம்ம இசையமைப்பாளர் Nivas brother, captain of the ship Raghav sir, இரண்டு கண்மணிகள் ஹீரோயின்ஸ். அஃப்கோர்ஸ் அவங்கள பற்றி பேசுறதுக்கு டைம் பத்தாது. இவங்களை நம்பி இந்த படத்தின் தலைமைச் செயலகமாக இருந்த நம்முடைய தயாரிப்பாளர்கள், அவர்களை நம்பி இவ்வளோ பெரிய ஒரு டீமை நம்பி அதில் வேலை பார்த்த இவங்கெல்லாம் வெளியில தெரிகிறாங்க. இந்த லைம் லைட் இருக்கு, இவங்க மேல இந்த வெளிச்சம் கொட்டுவதற்காக வெளியில தெரியாம உழைச்ச நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க ஒருவேளை ஒரு ஆர்டிஸ்ட் வரலன்னா கூட ஒரு சமயம் ஒரு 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 மணி நேரம் டைரக்டர் வரலன்னா கூட ஷூட்டிங் நடக்கும். ஆனா ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் இல்லைன்னா ஒரு நாள் கூட ஷூட்டிங் நடக்காது. அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், அசிஸ்டன்ட் சினிமாட்டோகிராஃபர்ஸ்.
அவர் சொன்ன ஐடியாவை நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்கேன். அதாவது யூஸ்வலாக பண்ணுற ஒரு விஷுவலாக இருக்கக்கூடாது, ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கணும்னு சொன்னார். அது மாதிரியே நான் டிசைன் பண்ணி ஒர்க் பண்ணேன். ஸோ அவர் தான் எனக்கு எல்லாமே சொல்லிக் கொடுத்தாரு, இது இப்படி வந்தால் நல்லாயிருக்கும், அதை ஃபாலோ பண்ணி பண்ணது தான். நான் ஃபஸ்ட் டைம் மேடை ஏறுறேன். ஸோ இதை பற்றி தான் பேசுவேன். ஸோ எல்லா தேங்க்ஸுமே வந்து ராகவ் சாருக்கும், ப்ளஸ் வந்து நம்ம டிஓபி நல்லா பண்ணியிருக்காரு. அப்புறம் ப்ளஸ் வந்து பாரதி அண்ணன் எனக்கு இந்த படத்தை கமிட் பண்ணார், அவர் தான். அவருக்கு ரொம்ப நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ப்ளஸ் எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. நான் இவ்வளோ தான் பேசுவேன். ஸோ டேரக்டருக்கு இன்னொரு முறை நான் thanks சொல்கிறேன். ஏன்னா அவர் இல்லைன்னா இந்த அளவுக்கு நான் அதை ஒர்க் பண்ணியிருக்க மாட்டேன். ஸோ ரொம்ப நன்றி. நிவாஸ் கே பிரசன்னா அண்ணன் நல்லா மியூசிக் பண்ணியிருக்காரு, எல்லாம் நடிச்சிருக்காங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பத்திரிகையாளர்களுக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much.
BUN BUTTER JAM வந்து ரொம்ப ஸ்பெஷல் ஃபிலிம். இது வந்து என்னென்னா, என்னுடைய ஃப்ரெண்ட் தான் சுரேஷ். Now he's in LA, தூங்கிட்டு இருப்பார் இப்போது பேசிக்கலி அங்கே. ஸோ அவர் ஒரு நாள் வந்து நானும் அவரும் we went for a tea. அப்போது வந்து இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்குது, ராஜுன்னு ஒருத்தரை பார்த்தேன், பயங்கர ஒரு எனர்ஜி இருக்குது, பயங்கர ஒரு ஸ்பார்க் இருக்குது, அவர் வந்து நம்ம இந்த படத்துக்கு எப்படியாவது இது பண்ணணும்னு அவர் தான் சொன்னார். ஸோ அப்படி தான் அந்த ஒரு விஷயம் ஆரம்பிச்சது. அப்புறம் ராகவ் கேம் இன். இந்த ஒரு ஜேர்னி வந்து very personal for me, because அது ஒரு மோர் லைக் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணி இந்த மாதிரி கொண்டு வந்தது வந்து ஒரு நல்ல ஒரு ஜேர்னி. ஆக்சுவலி நிறையா விஷயங்கள் அடிக்கடி சண்டை போட்டுப்போம், இது பண்ணிப்போம், எல்லாமே இருந்தது. ஸோ அட் the end வந்து we have come up with a good film. Yesterday we had a premiere. அப்போது வந்து அதோட ரியாக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப we feel more confident here to stand and talk about the film actually. So all credits goes to my director Raghav. Raghav, thank you. It's a pleasure working with you. உங்களோட ஒர்க் பண்ணது வந்து மோர் ஒரு ஸ்பிரிச்சுவலான எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்சுவலி. நம்ம ஒர்க்கை தாண்டி நிறையா ஸ்பிரிச்சுவாலிட்டி பேசி தான் மியூசிக்கை நம்ம டிஸ்கவர் பண்ணியிருக்கோம் ஆக்சுவலி. ஸோ அதனால வந்து very very glad, looking forward உங்களோட. ஏன்னா ராகவ் வந்து நான் நிறையா ரைட்டர்ஸ் பார்த்துருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ரைட்டரில் நலன் குமாரசுவாமி சார் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் ரைட்டிங்கில் வந்து வெரி ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிற ஒரு பர்சன் வந்து ராகவ். So I am expecting a lot more from him in his upcoming films.
So congratulations Raghav. And Raju, my actor, first time அவர் ஸ்க்ரீனில் பார்க்கும்போதே நான் அவர் கால் பண்ணி சொன்னேன், ராகவ் ராஜு நீங்கள் வந்து பெருசாக வருவீங்க, ரொம்ப எனக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்குது. அவர் நம்பவே இல்லை கடைசி வரைக்கும். நேற்று படம் பார்த்து எல்லோரும் சொன்னதுக்கப்புறம் தான் அவர் நம்பினார். So congratulations Raju, you have a great great future and I see that. So to my singers, to Sony Music, thanks for buying this album, and to all my co-actors, like to the co-actors Aadhya, Bhavya, எல்லோருக்கும், பப்பு எல்லோருக்கும், சார்லி சார். சார் நான் உங்களோட பெரிய ஃபேன் சார். நான் வந்து இதுக்காக நான் சொல்லலை, உங்களோட பெரிய fan sir. So it's good to see you the same film working with you sir. Thank you, thank you so much for the opportunity. ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படத்தில் மொத்தம் 5 பாட்டு, நீங்கள் 3 பாட்டு பார்த்துருக்கீங்க, இன்னும் 2 சாங் இருக்குது. அப்புறம் இதில் இந்த படத்தில் வந்து விஜய் சேதுபதி அண்ணா வந்து ஃபர்ஸ்ட் லிரிசிஸ்ட்டாக இந்த படத்தில் தான் எழுதியிருக்காரு, 2 பாட்டு எழுதியிருக்காரு. ஸோ கார்த்திக் நேத்தா, சரஸ்வதி மேனன், எம்கே பாலாஜி, இவங்கெல்லாம் என்னோட லிரிசிஸ்ட். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. It's a very special album for me. Thank you so much for the opportunity. Thank you.
யுகபாரதியுடைய ஒரு கவிதை இருக்கு. இன்னைக்கு வெளியில கூட்டு போவீங்களா என்று தொடங்கி இன்றைக்காவது வெளியில் கூட்டி செல்வீர்களா என்று கேட்கிறாள் மனைவி. இன்னைக்கு வாங்கி தருவீர்களா என கேட்க தொடங்கி இன்னைக்காவது வாங்கி தருவீர்களா அப்பா என கேட்கிறது குழந்தை. இன்னைக்கு ஜெயித்து விடுவேன் என நம்ப தொடங்கி இன்னைக்காவது ஜெயித்து விடுவேன் என ஓடிக்கொண்டே இருக்கிறேன் நான். அப்படி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய கூட்டத்திலிருந்து ஒரு மனிதன் இதே மாதிரி ப்ரெஸ் ஈவெண்ட்லாம் பின்னாடி உட்கார ஆரம்பிச்சு, இது மாதிரி ப்ரெஸ் ஈவெண்ட்லாம் ஆங்கருக்கு சைடில் ஸ்கிரிப்ட் எழுத ஆரம்பிச்சு, இன்னைக்கு ஜாம்பவான்கள் சார்லிக்கும் சரண்யா மேடமுக்கும் நடுவில் வந்து உட்காந்துருக்காங்கன்னா அது வந்து அவனுடைய உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. ராஜு உட்கார். தமிழ் சினிமாவில் உண்மையா உழைச்சா அதை ஜெயிச்சிடலாம். இந்த சினிமா தான் வருடத்தில் 52 வெள்ளிக்கிழமைகளை வைத்திருக்கிறது. அதுல ஒரு வெள்ளிக்கிழமையை நமக்கும் தெரியுது. அது யாருடைய ஃப்ரைடே என்னைக்கு இருந்தா நமக்கு தெரியல. நீ உண்மையா உழைச்சிக்கிட்டே இரு ராஜு, அது மாதிரி ஆள் தான் நீ. இது மாதிரி படம்லாம் நடிச்ச பிறகு நிறைய பாராட்டுவாங்க, எல்லாத்தையும் நம்பிராத. நிறைய திட்டுவாங்க, திட்டுறவங்களையும் முழுசா நம்பிராத. உனக்கு தெரியும் நம்மளுடைய ரூட் எது, எதை நோக்கி போறோம்னு. பப்பு என்னடா பண்ணி வச்சிருக்க? எப்போதுமே சிரிக்க வைத்த பப்பு இந்த படத்தில் என்னை சிந்திக்க வைத்தான். பெரிய வாழ்த்துக்கள் ராஜு, பப்பு, இசை அரக்கன் நம்ம இசையமைப்பாளர் Nivas brother, captain of the ship Raghav sir, இரண்டு கண்மணிகள் ஹீரோயின்ஸ். அஃப்கோர்ஸ் அவங்கள பற்றி பேசுறதுக்கு டைம் பத்தாது. இவங்களை நம்பி இந்த படத்தின் தலைமைச் செயலகமாக இருந்த நம்முடைய தயாரிப்பாளர்கள், அவர்களை நம்பி இவ்வளோ பெரிய ஒரு டீமை நம்பி அதில் வேலை பார்த்த இவங்கெல்லாம் வெளியில தெரிகிறாங்க. இந்த லைம் லைட் இருக்கு, இவங்க மேல இந்த வெளிச்சம் கொட்டுவதற்காக வெளியில தெரியாம உழைச்ச நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க ஒருவேளை ஒரு ஆர்டிஸ்ட் வரலன்னா கூட ஒரு சமயம் ஒரு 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 மணி நேரம் டைரக்டர் வரலன்னா கூட ஷூட்டிங் நடக்கும். ஆனால் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் இல்லைன்னா ஒரு நாள் கூட ஷூட்டிங் நடக்காது. அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், அசிஸ்டன்ட் சினிமாட்டோகிராஃபர்ஸ் அத்தனை பேருக்கும் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள். நான் படம் பார்த்துட்டேன், ரொம்ப அழகா ஒரு பொழுதுபோக்கு திரைப்படம். அது வந்து டிவியை வேடிக்கை பார்த்த கூட்டத்தில் இருந்த ஒருவன் டிவிக்குள் வந்து பார்த்து அதுல பிக் பாஸ்ல ஜெயிச்சு அதுல இருந்து அப்படியே வெறும் ஷோஸ் மட்டும் பண்ணாம அதுல இருந்து ஒரு ரிஸ்க் எடுத்து டிவியை உதறி தள்ளி உதைத்து தள்ளி கம்ஃபோர்ட் ஜோன் எல்லாம் விட்டுட்டு ஒரு பெரிய ரிஸ்க் எடுத்து இந்த படத்துக்குள்ள அவர் வந்து நிக்கிறாரு. மீண்டும் ஒரு நாயகன் உதயமாகி இருக்கிறான். தம்பி ராஜு உட்பட அத்தனை பேருக்கும் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள். அவர் ஆங்கரும் பயங்கரமா சோசியல் மீடியால சென்சேஷன்.
Thank you, thank you.
என்னைக்கும் புதைச்ச அந்த பிராங்க்ஸ்டர்ஸ் என்ற அந்த ஒரு ஆர்ட் ஃபார்ம் எடுத்து மிக சமீபத்தில் அந்த பிராங்க் ஆறவங்களையும் சேர்த்து சிரிக்க வைக்கக்கூடிய இது மாதிரி இந்த மேடையே ரொம்ப வித்தியாசமான மேடை. வழக்கமாக என்ன பண்ணுவோம், ஃபுல்லா சேர் போட்டுருவோம், சீக்கிரம் முடிச்சிருவோம், ஒரு 15 பேர் உட்கார வச்சிருவோம். அப்புறம் கடைசியில் பயங்கர பில்டப் பண்ணி எந்த பிளேயர்லையும் போட முடியாத ஒரு பெரிய சிடி அன்ராப் பண்ணுவோம். அந்த ஸ்டீரியோ டைப்லாம் உடைச்சு ஜென்சிக்கு ஏற்ற ஒரு கதையை பண்ண மாதிரி இந்த மேடையை இந்த அரங்கத்தையே ரொம்ப வித்தியாசமா பண்ணியிருக்கீங்க. இந்த உழைப்பு ஒரு பெரிய வெற்றியா மாறும். அவர் சீனியர் டாக்டர் சொன்னது மாதிரி ஒரு புதிய பாதை, இந்த தலைமுறையின் ஒரு புதிய பாதையாக வருவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.